ஹலோ.
அண்ணன் விஜய், தங்கை ரோகிணி.
Hello hello.
மாணவி தரணி. ஆங்கில ஆசிரியர் ரோஹிந்த். அப்பாவின் நண்பர் விக்னேஷ். விஜயின் நண்பர் பிரசாந்த். தாத்தாவாக கிஷோர். உதவி செய்யும் பாட்டியாக ஆசிப். வயலில் வேலை செய்யும் பெண்ணாக சிவசண்முகம். காட்சி 1, இடம் வகுப்பறை.
பள்ளிக்கூட பையன் நல்லா தான் இருக்கு. அந்த பாட்டு போட்டாங்கன்னா.
Good morning students. Good morning sir.
Attendance சொல்லுங்க எல்லாரும். Now we will see today's lesson.
Sir, online போடணும் sir.
Now we will see today's lesson. நேற்று நான் நடத்தின போயம் யாருக்காவது தெரியுமா? ரெண்டு தடவை சொல்லி தந்துட்டு கேட்குற சொல்லுங்க. The listeners. Is there anybody there? Said the traveler, knocking on the moonlit door, and his horse in the silence amid the grasses of forest ferny floor. Is there anybody there? Said the traveler, knocking on the moonlit door, and his horse in the silence amid the grasses of forest ferny floor. இந்த போயம் இப்போ யாருக்காவது தெரியுமா?
இந்த ஆடு ஆடுது.
நீ சொல்லு ரோகிணி.
Is there anybody there? Said the traveler, knocking on the moonlit door, and his horse in the silence amid the grasses of forest ferny floor.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
ரோகிணி மாதிரி எல்லாரும் நல்லா படிக்கணும். Very good Rohini.
Thank you sir.
இந்த போயத்தை 2 டைம் ஹோம்ஒர்க் நோட்டில் எழுதிட்டு வாங்க. Thank you students.
Thank you sir.
இதை சொன்னது யோகேஷ்.
காட்சி 2, இடம் வீடு.
ரோகிணி, விஜய்.
என்னங்கப்பா?
ரெண்டு பேர்த்தையும் படிக்க வைக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால அண்ணன் மட்டும் படிக்கட்டும் ரோகிணி.
பா ப்ளீஸ்ப்பா, நான் அண்ணனோட நல்லா படிக்கிறேன்லப்பா, ப்ளீஸ்ப்பா என்னையும் படிக்க வைங்கப்பா.
தெரியும், நான் அப்பா சொன்னா கேட்டுக்குவீல?
ப்ளீஸ்ப்பா.
தெரியும், அப்பா சொன்னா கேட்டுக்குவீல?
பா நான் நல்லா படிச்சு கலெக்டராலாம் ஆகணும்ப்பா.
சொன்னா புரிஞ்சுக்க.
சரிங்கப்பா, உங்க இஷ்டப்படியே பண்ணுங்கப்பா. காட்சி 3, இடம் வயல்.
கவிகிருஷ்ணா வந்திருந்தானா ஸ்டேஜ் அப்படியே பத்தி எரிஞ்சிருந்துருக்கும். ஏன்டா என்னடா பண்றாங்க?
நாத்து கொடுக்குறாங்க, நாத்து நடுறாங்க.
தம்பிடா தீபக் தம்பி தானே.
என்னக்கா குழந்தை அழுகிற மாதிரி சத்தம் கேக்குது, நீங்க இங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? என்னக்கா குழந்தை அழுகிற மாதிரி சத்தம் கேக்குது, நீங்க இங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
இரு ரோகிணி, நான் போய் பார்த்துட்டு வரேன். குழந்தைக்கு ஒரே ஜுரம் அடிக்குது, எனக்கு எந்த மாத்திரை கொடுக்கறதுனே தெரியல.
அப்படியா? அந்த சீட்டை என்கிட்ட கொடுங்கக்கா, நான் பார்த்து சொல்றேன்.
இந்தா.
அக்கா, இதுல வந்து பேராசிட்டமால் மதியம் அரை மாத்திரை, நைட் அரை மாத்திரை கொடுக்க சொல்லியிருக்காங்கக்கா. நீங்க போய் கொடுத்து பாருங்க.
அப்படியா? நான் படிக்கல, அதனால டாக்டர் சொன்னது கூட எனக்கு புரியல. எல்லா மாத்திரையும் வெள்ளை கலர்லயே இருக்கு. நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
சின்ன குழந்தைங்க கூட மாத்திரை கொடுப்பாங்க.
சரி, குழந்தை சத்த நேரத்துல தூங்கிரும்.
சரிக்கா, நமக்கும் நேரமாச்சு, நம்ம வீட்டுக்கு போலாம்.
காட்சி 4. இடம் வீடு.
பெயிண்ட் இருக்கானா?
ஆமாடா, பெயிண்ட் கொண்டு வந்து, இது பெயிண்ட் மாதிரி ஒரு டப்பா வச்சு கொண்டு வந்து.
பெயிண்ட் அடிப்பாங்க விஜய் வேலை வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க போறாங்க.
தங்கச்சி, நீ படிக்க ரொம்ப ஆசைப்படுற, அதனால நீயே போய் படி, சரியா?
அப்பாவை சமாளிக்க முடியுமானே?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போய் படி, சரியா?
சரிண்ணே.
இந்தா உன் யூனிஃபார்ம், நீ போய் படி.
ரொம்ப நன்றிண்ணே. நீயும் படிக்காம இருந்துடாதண்ணே, நீயும் எப்படியாவது வாண்ணே.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ரொம்ப நன்றிண்ணே. காட்சி 5. அண்ணன் வேலைக்கு செல்லுதல்.
பெயிண்டர் வேலைக்கு போறேன். சே, யார் ஃபோன்ரா இது இவ்வளோ கிளியர் அடிக்குது? என்ன மாடல்?
ஏன்டா விஜய், நான் தான் படிக்காம வேலைக்கு வந்துட்டேன், நீ ஏன்டா வந்த? அதை ஏனே கேட்குறீங்க? என் அப்பானால ஒருத்தருக்கு தான் செலவு பண்ண முடியுமா? அதனால என் தங்கச்சியை வேலையை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் வேலைக்கு வந்துட்டேனா.
இனிமேலாச்சும் எல்லாத்துக்கும் நல்லா படின்னு சொல்லுவேன்டா விஜய்.
சரிங்கண்ணா, நேரமாயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போகலாம்.